தஞ்சை மாவட்டம் பாபநாசத்தில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் கோடைகால நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசத்தில் தமிழக வெற்றிக் கழக கிழக்கு ஒன்றியம் சார்பில் பொதுமக்களின் நலன் கருதி கோடைகால நீர்மோர் பந்தல் திறப்பு விழா கிழக்கு ஒன்றிய செயலாளர் ராஜா தலைமையில் நடைபெற்றது. இதில் தமிழக வெற்றிக் கழகத்தின் மத்திய மாவட்ட செயலாளர் விஜய் சரவணன், கிழக்கு மாவட்ட செயலாளர் நிஜாம், இணை செயலாளர் கழக பொருளாளர் சாகுல் ஹமீது, நகர செயலாளர் உதயசூர்யா, நகர இணை செயலாளர் கரிகாலன், நகர பொருளாளர் செல்லப்பா ஆகியோர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு நீர்மோர், தர்பூசணி, இளநீர் ஆகியவற்றை வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் கிழக்கு ஒன்றிய நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், மகளிர் அணி நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர்.
கோடையின் வெப்பத்திலிருந்து காக்கும் வகையில் தளபதி அவர்களின் ஆணைக்கிணங்க நாங்கள் இந்த சேவையை செய்து வருகிறோம். ஒவ்வொரு நாளும் இந்த மக்களுக்கு பயன்படும் வகையில் நீர்மோர், குளிர்பானங்கள், விவசாயிகளையும் மகிழ்விக்க வேண்டும், கோடை வெப்பத்திலிருந்து மக்களையும் பாதுகாக்க வேண்டும் என்கிற உன்னத எண்ணத்தோடு இந்த கோடைகால தண்ணீர் பந்தல்கள் மிகச் சிறப்பாக எல்லா பகுதிகளிலும் செயல்படுத்தப்படுகிறது. இதை போன்ற மக்கள் சேவை, மக்களுக்கான சேவை எதிர்வரும் 2026இல் நடைபெறுகின்ற சட்டப்பேரவை தேர்தலில் மக்களுக்கான ஒரு தலைவரை தமிழகத்தின் முதல்வராக இந்த மக்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய அளவிலே அமையும். அதற்கான பணிகளில் கழக தோழர்கள் முழு மூச்சோடு செயல்படுவார்கள், செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.